ஆக்டர் STR உடைய arasan படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஷெடியூல் வந்து கோவில்பட்டியில கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருந்தாங்க இல்லையா? அண்ட் அதுக்கப்புறம் நம்ம சொல்லியிருந்தோம் படத்துடைய அடுத்த ஷெடியூல் வந்து சென்னையில ஸ்டார்ட் ஆக போகுது, ஜனவரி 5 ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா இப்போ வர நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்தோட ஷூட்டிங் மறுபடியும் வந்து கோவில்பட்டியில தான் ஸ்டார்ட் பண்ண போறாங்களாமா. Because சென்னையில பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான செட்டப் வந்து போயிட்டு இருக்காமா. அண்ட் அது வந்து ஏதோ கொஞ்சம் டிலே ஆகுது போல. அண்ட் அதனால மறுபடியும் படத்தோட அடுத்த ஷெடியூல் வந்து கோவில்பட்டியில ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிறதா சொல்லப்படுது. அண்ட் அடுத்த ஷெடியூல் எப்ப ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 10 ஸ்டார்ட் பண்றாங்களாமா. அண்ட் அதுல இருந்து ஒரு 40-45 நாளைக்கு நான் ஸ்டாப்பா ஷூட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிறதா சொல்லப்படுது. ஸோ சீக்கிரமா படத்தை எடுத்து முடிச்சு ரிலீஸ் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போற அப்டேட் STR உடைய 51வது திரைப்படத்தை பத்தி தான். ஸோ டேரக்டர் அஸ்வத் மாரிமுத்து அவர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ண போறாரு. ஸோ இந்த படத்தை பத்தி லேட்டஸ்டா வந்திருக்கிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர் அனிருத் அவர் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்கு. ஸோ ஏற்கனவே STR உடைய arasan படத்துக்குமே அனிருத் தான் மியூசிக் பண்றாரு. ஸோ இந்த STR 51 படத்துக்குமே அவர் தான் மியூசிக் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங்கை எப்ப ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கிற அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வர மார்ச் மாசம் இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அப்ப மார்ச் மந்த்துக்குள்ள இந்த arasan படத்தோட ஷூட்டிங்கை முடிச்சிருவாங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து கொஞ்சம் டவுட் தான். மேபி எனக்கு தெரிஞ்ச STR வந்து பார்த்தீங்கன்னா இந்த arasan படத்திலும் STR 51 படத்திலும் பேரலா ஒர்க் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது போக கூடுதலா வர தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த STR 51 படத்தை அடுத்த வருஷம் தீபாவளிக்கே ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்குங்க. அப்ப arasan படம் எப்ப ப்ரோ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒருவேளை இந்த arasan படத்தோட ஷூட்டிங்கை சீக்கிரமா எடுத்து முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல அப்ப அடுத்த வருஷம் தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா arasan படம் ரிலீஸ் ஆகும். இல்ல arasan படம் கொஞ்சம் டிலே ஆகுது அப்படிங்கிற மாதிரி இருந்தா அப்ப இந்த STR 51 படத்தை சீக்கிரமா எடுத்து முடிச்சு தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்கு. ஆனா அடுத்த வருஷம் தீபாவளிக்கு கண்டிப்பா STR உடைய ஏதோ ஒரு படம் வந்து கண்டிப்பா ரிலீஸ் ஆகும். ஒன்னு அரசனா இருக்கலாம் அல்லது STR 51 இருக்கலாம். ஆனா கண்டிப்பா STR உடைய ஒரு படம் வந்து அடுத்த வருஷம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. thalaivar 173 project எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லாஸ்ட் 2 டேஸா சோஷியல் மீடியால பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட்டை பத்தி பயங்கரமான ரூமர் ஒன்று போயிட்டு இருந்தது. எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் பார்க்கிங் படத்தோட டேரக்டர்னா ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த படத்தோட ப்ரே ப்ரொடக்ஷனுக்கே ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ நேற்றுக்கு சோஷியல் மீடியால வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டர் அஸ்வத் மாரிமுத்து அவர் வந்து இப்ப ரீசெண்டா சூப்பர் ஸ்டார் கிட்ட ஒரு கதை ஒன்று சொல்லியிருக்காரு. அவர் தான் thalaivar 173 படத்தை டைரக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி கொளுத்தி போட்டாங்க. ஸோ STR 51 project வந்து இப்போதைக்கு நடக்க போறது கிடையாது, தள்ளி வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் கிடையாது, முழுக்க முழுக்க ரூமர் தாங்க. ஸோ thalaivar 173 ப்ராஜெக்ட்டை பொறுத்த வரைக்கும் ராம்குமார் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ண போறாரு. RKFA தான் அந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. ஸோ அந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மந்த்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது கூட எக்ஸ்ட்ராவா இன்னும் ரூமருமே கிளப்பி விட்டாங்க. அதாவது RKFA தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. ஸோ இப்போ RKFA வந்து இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து விலகிட்டாங்க. டான் பிக்சர்ஸ் அவங்க தான் படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ரூமர் தான்.
thalaivar 173 ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ராம்குமார் தான் டைரக்ட் பண்ண போறாரு, RKF தான் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. இதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஸோ இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வருதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அடுத்து சூப்பர் ஸ்டாருடைய அடுத்த ப்ராஜெக்ட் பத்தி ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்குங்க. ஸோ ஏற்கனவே வந்த நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த thalaivar 173 ப்ராஜெக்டை முடிச்ச உடனே ரஜினி கமல் சேர்ந்து ஒரு படம் நடிக்கிறாங்க இல்லையா, அந்த ப்ராஜெக்டை தான் ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஆனா இப்ப அந்த ரஜினி கமல் சேர்ந்து நடிக்கிற ப்ராஜெக்ட் வந்து இன்னமும் டிலே ஆக போகுதுங்க. ஸோ thalaivar 173 ப்ராஜெக்டை முடிச்ச உடனே thalaivar 174 இந்த ப்ராஜெக்டையுமே சூப்பர் ஸ்டார் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ரஜினி கமல் ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இப்ப சூப்பர் ஸ்டாருடைய அடுத்த ப்ராஜெக்ட் பத்தி வர நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த படத்தை ரெட்சன் வந்து பாத்தீங்கன்னா ஓனா ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ thalaivar 173 ப்ராஜெக்டையுமே பாத்தீங்கன்னா RKF produce பண்ணாலும் கோ ப்ரொடியூசரா பார்த்தா ரெட்சன் வந்து அந்த ப்ராஜெக்ட்ல இருக்காங்க. அது இல்லாம சூப்பர் ஸ்டார் வந்து பாத்தீங்கன்னா ரெட்சனுக்காக ஓனா ஒரு படம் வந்து பண்ணி கொடுக்க போறாராமா. ஸோ அந்த படத்தை யார் டைரக்ட் பண்ண போறா என்ன எது அப்படின்னு பார்க்கும்போது director H Vinoth and S Arunkumar இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ரெட்சன் கிட்ட கதை ஒண்ணு சொல்லியிருக்காங்களாமா. ஸோ ரெட்சன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பேர்த்தோட கதையுமே சூப்பரா இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்ப H Vinoth and S Arunkumar இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ரஜினி கிட்ட கதை வந்து சொல்ல போறாங்களாமா. ஸோ சூப்பர் ஸ்டார் வந்து கதையை கேட்டுட்டு எந்த கதை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாரோ அந்த ப்ராஜெக்டை ஓகே பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துல யார் அந்த படத்தை டைரக்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. டேரக்டர் vetrimaaran எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்ப arasan படத்தை எடுத்துட்டு இருக்காரு. ஸோ arasan படத்தை முடிச்சதுக்கு அப்புறமா என்ன ப்ராஜெக்ட் பண்ண போறாரு அப்படின்னு பார்க்கும்போது இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கிற அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, vetrimaaran வந்து இப்ப ரீசெண்டா கமல்ஹாசன் அவர்கள்ட்டையும் சிரஞ்சீவி அவர்கள்ட்டையும் கதை ஒன்று நரேட் பண்ணிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்குங்க. ஸோ இப்போதைக்கு இது வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலைஸ் ஆகல, டாக்ஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ vetrimaaran அடுத்த ப்ராஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு கமல்ஹாசன் வச்சு பண்ணுவாரு அல்லது சிரஞ்சீவி வச்சு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ என்னுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, vetrimaaran கமல்ஹாசன் சேர்ந்து ஒரு படம் பண்ணாங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. sk உடைய parasakthi படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நேத்துக்கு இந்த படத்துடைய ஆடியோ லான்ச் அப்டேட்டை அபிஷியலா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஜனவரி 3ஆம் தேதி சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ்ல தான் அந்த ஆடியோ லான்ச் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இந்த ஆடியோ லான்ச்சை பத்தி வர நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் அண்ட் கமல்ஹாசன் இவங்க ரெண்டு பேருமே இந்த ஆடியோ லான்ச்ல கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது போக டெபுட்டி சிஎம் உதயநிதி அவருமே கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா parasakthi படத்துக்கான ஆடியோ லான்ச்சா மட்டும் இருக்காம sk உடைய 25வது படம் இல்லையா இது, அதுக்கான ஈவெண்டாவுமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா ஒரு பெரிய ஈவெண்டா அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இது போக இந்த parasakthi படத்துடைய டியூரேஷன் பத்தி வர அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 மணி நேரம் 50 நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா எக்ஸாக்டான டியூரேஷன் வந்து கிடையாது, இன்னும் படம் வந்து சென்சார் பண்ணி முடிக்கல. ஸோ சீக்கிரமா அதுக்கான அப்டேட்டுமே நமக்கு கிடைச்சிரும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அடுத்து SK Venkat Prabhu project பத்தி வர அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துல SKக்கு ஈக்குவலான ஒரு கேரக்டர் ஒன்று இருக்காமாங்க. அதாவது படத்துல ஹீரோவான sk அவருக்கு ஈக்குவலான ஒரு கேரக்டர் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வில்லன் கேரக்டர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஒரு முக்கியமான கேரக்டரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கேரக்டருக்கு இந்த மூவி டீம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் ஆண்டனி அப்ரோச் பண்ணாங்களாமா. ஆனா விஜய் ஆண்டனி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஓகே சொல்லல. எதனால ஓகே சொல்லல அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் ஆண்டனி வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டா சேலரி வந்து கேட்கறாராமா. அதனால இவ்வளவு பெரிய அமௌண்ட் எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறதுனால இப்ப வேற ஒரு ஆக்டரை அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒருவேளை விஜய் ஆண்டனி இந்த படத்தை நடிச்சிருந்தாரு அப்படின்னா சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப விஜய் ஆண்டனி இந்த ப்ராஜெக்ட்ல நடிக்க போறது கிடையாது, அப்ரோச் பண்ணிருக்காங்க. ஆனா சேலரி இஷ்யூனால அவர் வெளியே போயிட்டாரு. ஸோ அதுக்காக மூவி டீம் பார்த்தீங்கன்னா ஒரு வேற ஒரு ஆக்டரா தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் அதுவும் யாரு என்ன ஏது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். வெயிட் பண்ணி பார்ப்போம். Jananayagan படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படத்துடைய டேரக்டரான ஹெச் வினோத் இப்ப ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல இந்த படத்துடைய கதையை பத்தி சொல்லியிருக்காரு. அதாவது இந்த Jananayagan படத்துடைய கதைக்களம் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி, மமிதா பைஜு அண்ட் பாபி டியோல் இவங்க 3 பேரும் சுத்தி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த 3 கேரக்டரை தாண்டி மீதி இருக்கிற எல்லா கேரக்டர் இன்க்ளூடிங் பூஜா ஹெக்டேயுமே பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஸ்மால் ரோல் தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னதான் பூஜா ஹெக்டேக்கு இந்த படத்துல ஸ்மாலான ரோல் இருந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தளபதியோட கடைசி படம் அப்படிங்கிறதுனால ஒத்துக்கிட்டாங்களாமா. அண்ட் ஆல்சோ இந்த படத்துல மமிதா பைஜுவோட கேரக்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட் சீக்வன்ஸுமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்சோ இந்த Jananayagan படத்துல மமிதா பைஜு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓன் வாய்ஸ்ல டப்பிங் பண்ணியிருக்காங்களாமா. அண்ட் இது போக இந்த Jananayagan படம் பகவந்த் கேசரி படத்துல ரீமேக்கா இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு ஹெச் வினோத் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நிறைய ஆடியன்ஸ் வந்து இந்த படம் வந்து ரீமேக் பிலிம் தானே, ஸோ பார்த்த படத்தை நாங்க எதுக்கு மறுபடியும் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஷோ முடியும் போது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்சோ இந்த படம் ரீமேக் பிலிமா இல்லையா அப்படிங்கிற அந்த கிளாரிட்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட ட்ரெய்லரு சாங்ஸ் எல்லாம் இன்னும் ரிலீஸ் ஆக போகுது இல்லையா, அதுல உங்களுக்கான ஒரு கிளாரிட்டி கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா கடைசி வரைக்கும் இது ரீமேக்கா இல்லையா அப்படிங்கிறத அவர் சொல்லவே இல்லைங்க. அண்ட் இந்த Jananayagan படத்துடைய ட்ரெய்லர் எப்ப ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு பார்க்கும்போது இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கிற அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனவரி 2ஆம் தேதி அந்த ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாமா. ஸோ இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வருதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.